ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ அத்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே பீச்சில் வந்து நிலா வந்து சோழனை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. சோழன் தன் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்ல எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் நிலா கொஞ்சம் கூட அதுக்கு இடமே கொடுக்க மாட்டேன்றாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எல்லாத்துக்குமே நான் தான் காரணம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நான் அந்த அளவுக்குலாம் எதுவுமே பண்ணலைங்க. நான் உங்களை டிவோர்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த கான்ஸ்டபிள் கிட்ட பேசினேன். ஆதார் கார்டை கொடுக்காம மறைச்சி வச்சிட்டு இருந்தேன். நமக்கு நடந்த கல்யாணம் உண்மைன்னு நிரூபிக்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையும் பண்ணேன். உங்கள் கூட சேர்ந்து வாழணுன்றதுக்காக தான் நான் இது எல்லாத்தையும் பண்ணேன். மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களை வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்து பிளான் பண்ணியெல்லாம் நான் உங்களை கல்யாணம் பண்ண கிடையாது. ப்ளீஸ்ங்க என்னை நம்புங்க அப்படின்னு இங்கே சோழன் வந்து எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு. நிலா எதையுமே கேட்குறதே இல்லை. இந்த அளவுக்கு மோசமான பொய் சொல்கிற ஃப்ராடு கூட நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்க முடியும்? உங்கள் கூட நான் எப்படி சேர்ந்து வாழ முடியும்? இனிமேல் உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பாருங்கள், ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க அப்படின்னு சோழன் பின்னாடியே வந்து கெஞ்சிக்கிட்டே போகிறாங்க. ஏங்க நான் பண்ணது தப்பு தாங்க, அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் என்ன வேணாலும் பண்ண தயாராக இருக்கேன், நான் வேணா உங்கள் காலில் கூட விழுறேங்க, ப்ளீஸுங்க அப்படின்னு சோழன் பின்னாடியே போய்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பண்ண தப்பை நான் மன்னிக்கவே மாட்டேன், இப்போ இல்லை எப்பயுமே மன்னிக்கவே மாட்டேன், தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க. இந்த நடந்த கல்யாணத்தை நிஜ கல்யாணமாக நினைக்க நட நான் மாற்றணும் அப்படின்னு மட்டும் எப்பயுமே நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா அங்கேருந்து கோவத்தோட கிளம்பி போயிடுறாங்க அழுதுகிட்டே. ஸோ எங்கள் சோழன் நாம ஒன்று நினச்சி வந்தால் இங்கே ஒன்று நடந்துருச்சு, நிலா நம்மளை ஏற்றுப்பா அப்படின்னு பா பார்த்தா மனசை தைரியமாக்கிட்டு நமக்கு மனசில் என்ன இருக்கோ அதை சொல்லும்போது நிலா இப்படி மாறிட்டாலே அந்த கான்ஸ்டபிளால் எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் ஒரு பக்கம் அழுதுகிட்டு நின்றுட்டுருக்காரு. ஸோ இன்னொரு பக்கம் இங்கே நம்ம மனோகருடைய வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய அம்மா வந்து நிலாவுடைய அம்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பிடாம தூங்காமல் நிலாவுடைய நினப்பாவே இருக்காங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க கிட்ட பேசி பார்க்குறாங்க. என்ன இப்படியே இருந்தால் எப்படி, சாப்பிட்டாதானே உடம்பு கொஞ்சமாச்சும் தெம்பாகும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க, எனக்கு நிலாவுடைய ஞாபகமாகவே இருக்குது. நிலா இங்கே வந்து இருந்த அந்த கொஞ்ச நாட்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. திரும்பவும் நிலா நம்மளை எல்லாரையும் மீறி இங்கேருந்து கிளம்பி போயிட்டா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, எனக்கு நிலாவை பார்க்கணும் போல இருக்குங்க அப்படின்னு எங்கள் மதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழுதுகிட்டு இருக்காங்க. அதாவது தேன் வந்துட்டு அவங்கள எல்லாரும் வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ சொன்னாலும் வந்து அவங்க பிடிவாதமாக வந்து நிலாவை பார்க்கணுன்னே இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த சோழனா, அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு தாஸ் ஒரு பக்கம் பயங்கர கோவத்தோட சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே பாருங்க, நீங்கள் எதுக்கு இப்போ இவ்வளோ கோவப்படுறீங்க, சோழன் என்ன தப்பு பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவங்க நிலாவுடைய அண்ணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ எதுக்கு இப்போ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க, அவனால தான் எல்லாமே பொறுக்கிறாஸ்கள் நிலாவை நம்ம கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் வந்து சோழன் மேலே திரும்பவும் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அவனை ஏதாச்சும் பண்ணி ஆகணும்ப்பா, இப்படியே விட்டுறக்கூடாது, நிலாவை நம்ம கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது இங்கே நிலாவுடைய அண்ணி இருந்துக்கிட்டு, ஏங்க எதுக்குங்க இப்போ அவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கோவப்படாமல் அவனை கொஞ்சம் சொல்கிறியா, திரும்பவும் நிலாவை நம்ம கிட்ட இருந்து பி பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டான், அவனை நம்ம எப்படி சும்மா விட முடியும் பாரு, அம்மா இப்போ அவளால் சாப்பிடாம தூங்காமல் உடம்பு சரியில்லாமல் படுத்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ அவளை பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம போய் இப்போது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை நீ வா நிலான்னு கூப்பிட்டா அவள் வந்துடுவாளா, அவன் தான் வந்து வர விட்டுருவானா, அவனை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு தாஸ் வந்து கோவத்தோட இருக்க. இப்போது இங்கே நிலாவோடைய அண்ணி இருந்துட்டு, ஏங்க நிலாவுக்காக அத்தை இவ்வளோ அளவுக்கு வருத்தப்பட்டு அழுகவே தேவையில்லை, மாமா நீங்களும் உங்களுக்கும் சேர்த்தி தான் சொல்கிறேன், நீங்கள் யாரும் நிலாவை பற்றி இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன பேசிகிட்டு இருக்க, எப்படி பெத்த பொண்ணை பற்றி கவலைப்படாமல் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருப்பாங்க நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க எனக்கு உங்களுடைய சூழ்நிலை புரியுது, நான் என்ன சொல்ல வரேன்னு முதல்ல முழுசாக கேளுங்க, இங்கே பாருங்க, இந்த மாதிரி நிலா வந்துட்டு விரும்பி ஒன்றும் சோழனை லவ் பண்ணி சோழன் கூட ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே இங்கே ஷாக் ஆகுறாங்க தாசோ மனோகரும். என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க நான் சொல்கிற விஷயத்த முதல்ல கேளுங்க, முதல்ல இந்த பழி வாங்குற எண்ணத்தை நான் சொல்கிற போகிற விஷயத்தினால இப்போவே நீங்கள் விட்டுருவீங்க, இந்த பழி வாங்குற எண்ணமே உங்களுக்கு தேவையில்லை, என்னைக்கு இருந்தாலும் நிலா நம்மளுடைய நிலா நம்ம வீட்டுக்கு தான் திரும்பவும் வருவா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கேட்ட உடனே இங்கே தாஸ் இருந்துக்கிட்டே என்ன நீ குழப்புற, தெளிவாக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே இங்கே பாருங்க, நிலாவுக்கு நீங்கள் இப்போ ஏற்பாடு பண்ணி வச்ச கல்யாணம் பிடிக்கல, அவள் மேலும் படிக்கணும்னு ஆசைப்பட்டா, சென்னைக்கு போய் வேலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா, அதை நீங்கள் நிறைவேற்றலை. அதாவது மாமா வந்து அதுக்கு தடங்களாக இருந்தார், நிலாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணார். ஸோ இந்த கல்யாணத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் நிலா அந்த சோழன்கிட்ட ஹெல்ப் கேட்டா. அவன் அந்த டைமில் இங்கே டிரைவராக வந்து வேலை செஞ்சிட்டு இருந்தான். அது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிலாவுக்கு இந்த கல்யாணத்துலேருந்து எப்படியாச்சும் தப்பிக்கணும்னு இருந்துச்சு. இந்த கல்யாணம் அவளுக்கு பிடிக்கல, அதுக்காக இவ நிலா வந்து இங்கேருந்து போகணும்னு சோழன்கிட்ட ஹெல்ப் கேட்டா. அப்போது எங்க சோழன் வந்து நிலாவை கூட்டிகிட்டு போனான். அந்த சமயத்தில் தான் நிலா வீட்டை விட்டு ஓடி போயிட்டா அப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்து சூர்யா மூலியமா நீங்களும் போய் போலீஸ் ஸ்டேஷனில் தகராறாகி அவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ்ன்னு நினச்சி நிலாவுக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நிலாவை அவன் கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு நிறைய பிரச்சனை பண்ணீங்க, தகராறு பண்ணீங்க. அதனால நிலா வந்து அவங்க வீட்டில் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. உங்கள் மேலே நிலாவுக்கு கோபம் ஏற்பட்டுருச்சு. அதனால் வந்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள நிலாவுக்கு அடைக்கலம் கொடுத்ததுக்காக அவங்க சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தா நிலா.
நீங்கள் இதெல்லாத்தையும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவள் இந்த வீட்டை விட்டு ஓடி போயிட்டான்னு சொல்லி நிலாவை பழி வாங்குறதுக்கு பழி வாங்கிக்கிட்டே இருக்கீங்க. அதனால தான் நிலா வந்து இங்கேருந்து ஓடி போனா. நிலா வந்து சென்னையில் வேலை பார்க்கறதுக்காக தான் போயிருக்கா. கண்டிப்பாக அவளுக்கு ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா நிலாவே அங்கேருந்து நம்ம எல்லாரையும் தேடி கூடி சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுவா. இந்த அளவுக்கு நீங்கள் கோவப்பட்டு நிலா கூட சண்டை போட அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிலாவோடைய அண்ணி சொல்லவும் எங்கள் மனோகருக்கு தாஸ்க்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்ன மதி இதெல்லாம், நீ இதுக்கு முன்னாடியே இதை பற்றி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தாஸ் வந்துட்டு சொல்ல வேண்டிய சூழ்நிலை அமையலைங்க, என்ன பண்ணுறது, இப்போ கூட அத்தைக்கு உடம்பு சரியில்லை, நிலாவை அத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். அத்தையோட உடம்பு சரியாகணும், நிலா விருப்பப்பட்டு ஓடி போகலன்னு தெரிஞ்சா அத்தைக்கு உடம்பு சீக்கிரம் சரியாயிடும்ல, அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு நிலாவோடைய அண்ணி சொல்லிட்டு, இங்கே பாருங்க அத்தை, நான் சொன்னது ஒன்றும் பொய் கிடையாது, நான் சொன்னது முழுக்க முழுக்க உண்மை. என்னைக்கு இருந்தாலும் நிலா உங்கள் பொண்ணு, உங்களை தேடி கண்டிப்பாக வருவா. அந்த சோழன் கூட நிலா கண்டிப்பாக சேர போகிறதில்ல. நடந்தது நிலாவுக்கே பிடிக்காத ஒரு கல்யாணம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நிலா முதல்ல அதுலேருந்து டிவோர்ஸ் வாங்கணும்னு இப்போ ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கா. அதுக்காக ஆதார் கார்டு நிலாவுக்கு இல்லாத இருந்துச்சு. அந்த ப்ரூஃபையும் நான் நான் தான் வந்துட்டு ஆதார் கார்டு நம்பரையும் நிலாவுக்கு கொடுத்தேன். அதை வச்சு நிலா வந்து ஆதார் கார்டு எடுத்துட்டு சோழனை டிவோர்ஸ் பண்ணிட்டு சீக்கிரமாக நிலா நம்மளை தேடி வந்துருவாத்த, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே தாஸ் இருந்துக்கிட்டு என்ன சொல்கிற நீ, இந்த விஷயத்தெல்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்கள் அந்த சோழன் பையனை பழி வாங்கணும் அப்படின்னு எண்ணத்தோட இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன்ல, இந்த விஷயம் தெரியாத நிலாவை அவன் கூட்டிகிட்டு போயிட்டான்னு நினச்சி தானே நாங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு இங்கே தாஸ் வந்து சொல்லவும், அதாங்க இதுக்கு மேலேயே நீங்கள் அவங்கள பழி வாங்குற எண்ணம் உங்களுக்கு வேணாம்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே இங்கே தாஸ் இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. இவ்வளோ நாளாக நீ சொல்லாத போயிட்டே அப்படின்னு நிலாவுடைய அண்ணி மேலே கோவப்படுறாங்க. ஸோ விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா மனோகர் இருந்துக்கிட்டு இப்போது இதுக்கு மேலேயும் நம்ம நிலாவை அங்கே விட்டு வைக்க வேணாம், அதான் நம்ம நடந்தது என்னன்னு தெரிஞ்சிச்சுல, நாம நிலாவை தாராளமாக சென்னைக்கு வேலைக்கு அனுப்பலாம், ஆனால் நிலா நம்ம கூட இருக்கணும், நம்ம பண்ண தப்பு எல்லாத்தையும் நிலா கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு நிலாவை இங்கிருந்து நம்ம அங்கிருந்து எப்படியாச்சும் கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு இங்கே மனோகர் முடிவு பண்ணிடுறாங்க. இதுக்காக தாசையும் உடனே கூட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. இப்போ இங்க நானுமே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோடைய அம்மாவை சொல்லவும், உடம்பு முடியாத சமயத்துல நீ எதுக்கு, நாங்கள் போய் பே நிலாவை பேசி கூட்டிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க, நான் வந்தா நிலா எப்படியாச்சும் மனசு மாற வாய்ப்பு இருக்கு, ஆஹ் எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நிலாவோட தாங்கிக்க முடியாது, உடனே கூட வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருமா வந்து கிளம்பி சென்னைக்கு போறாங்க. ஸோ சென்னைக்கு போயிட்டு நிலாவுடைய வீட்டில் நிலா வந்து சோழன் கூட சண்டை போட்டுட்டு கோவத்தோடு வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க அந்த சமயத்துல இவங்க போய் நின்ன உடனே பல்லவன் போயிட்டு, அண்ணி உங்கள் வீட்டில் இருந்தும் உங்கள் அப்பா அம்மா அண்ணன் எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே இங்கே நிலா இருந்துக்கிட்டு குடுகுடுன்னு வெளியே ஓடி வந்து பார்க்குறாங்க. பார்த்தா நிலாவுடைய அம்மா அப்பா அண்ணா எல்லாருமே இருக்காங்க. அவங்கள பார்த்ததும் நிலாவுக்கு அழுகழுகையாக வருது. அவங்க கூட போயிட்டு அதாவது அவங்கள கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகணும்னு தோணுது. ஆனால் அவங்க பண்ண விஷயத்த நினச்சி அமைதியாகவே இருக்காங்க. நிலா மனசுக்குள்ளேயே எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு ஏக்கத்தோடு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ எங்கள் தாஸ் மனோகரன் ரெண்டு பேரும் போயிட்டு, நிலா நாங்கள் பண்ணது எல்லாமே தப்பு தான்ப்பா, சாரிப்பா, எங்களை மன்னிச்சிடுப்பா, நாங்கள் அப்படி பண்ணியிருக்க கூடாது, நீ உன்னுடைய பொண்ணு, நீ என் கூடவே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான்ப்பா நான் இது எல்லாத்தையும் பண்ணேன். நான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போதான்ப்பா எனக்கு புரியுது, என்னை மன்னிச்சிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து தாசு மனோகரை சொல்லவும் இங்கே அதாவது நிலாவுடைய கால்லேயே அவங்க விழுக போயிடுறாங்க. இதை பார்த்து நிலா, என்னப்பா நீங்கள் ஏன் கால்ல விழுந்துக்கிட்டு அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் பண்ணது தப்பு, மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இல்லைப்பா நீங்கள் எந்த ஒரு தப்பு பண்ணல, தப்பு பண்ணதுதான் நான் தான்ப்பா, நான் தான் வீட்டை விட்டு ஓடி வந்து உங்களுடைய அவமானத்தையும் அசிங்கத்தையும் நான் தான் வந்து உங்களுக்கு தேடி கொடுத்துட்டேன் அப்படின்னு நிலா சொல்லவும், இல்லைப்பா நிலா இங்கே பாரு, உன் அம்மா உன்னை பார்க்காம உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கா, அவன் உன்னை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, அதுக்காக தான் அம்மாவை கூட்டிக்கிட்டு இங்கே வந்திருக்கோம்ப்பா, நீ அம்மாவை பாருப்பா அப்படின்னு சொன்ன உடனே இங்கே போயிட்டு நம்ம பேச போகிறாங்க. அவங்களுடைய நிலாவுடைய அம்மா வந்துட்டு, அம்மா உனக்கு உடம்பு சரியில்லையாம்மா, என்னாச்சும்மா, ஏதாச்சு அப்படி இப்படின்னு நிலா ரொம்ப பதறாங்க. உன்னை பார்க்காம அம்மாவால் இருக்க முடியல, உன்னை நினச்சி நினச்சி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுப்பா நிலா, இப்போ உன்னை பார்த்துட்டல எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீ என்ன நினச்சி இப்படி அம்மா, என்னை பார்க்கணுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தா நான் ஓடோடி வந்துட்டு இருப்பேனாம்மா அப்படின்னு நிலா சொல்லவும், என்னம்மா சொல்கிற, இங்கே பாரு உன்னுடைய அண்ணி நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே எங்ககிட்ட சொல்லிட்டாமா, நீ இன்னமும் எதுக்காகம்மா இங்கே இருக்கணும், உங்கள் உனக்கு இனிமேல் கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்க மாட்டோம், உன்னை படிக்காதன்னு தடுக்க மாட்டோம், உன்னை உனக்கு வேலைக்கு போகணும்னு ஆசையா நீ எல்லாத்தையுமே பண்ணு, நீ அது எல்லாத்தையும் நம்ம வீட்டில் இருந்து பண்ணு, இந்த வீட்டில் எந்த ஒரு வசதியுமே இல்லைன்னு வீட்டுக்கு வெளியில் நின்று பார்த்தாலே தெரியுது, இந்த வீடு பார்க்கவே பயமாக இருக்குது, இந்த வீட்டில் நீ இனிமேல் இருக்க வேணாம், நீ நிலா நீ எங்கள் கூட வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலாவுடைய அம்மா நிலாவை கூட்டிகிட்டு இருக்கவும், ஸோ நிலா இங்கே சோழன் மேலே ஆல்ரெடி கோவத்தில் இருக்காங்க. ஸோ இதெல்லாத்தையும் நினச்சி நிலாவுமே வந்துட்டு மனசில் வேற ஒரு எண்ணமாக யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அம்மா சொன்னதை நினச்சி கொஞ்சம் மனசு இலக ஆரம்பிக்கிறாங்க. இல்லைம்மா அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைம்மா, நான் இங்கே இருக்கேனம்மா அப்படின்னு. இல்லை நீ இங்கே இருக்க வேணாம், நம்ம வீட்டுக்கு வந்துரு, நாம் அங்கேருந்து நீ வேலைக்கு போவ, சென்னைக்கு போவ, அப்படி இல்லைன்னா இங்கே எங்கேயாச்சும் வீடு ஹாஸ்டல் ஏதாச்சும் பார்த்துட்டு வேலைக்கு போவ, உங்களை யாரும் என்னை எதுவுமே சொல்ல மாட்டோம், உன் அப்பாவும் அண்ணாவும் கூட இது எதுவுமே ஒன்று சொல்ல மாட்டாங்க, ஆனால் நீ இங்கே இருக்காதம்மா, வந்துருமா, சீக்கிரமாக சோழனை டிவோர்ஸ் பண்ணிட்டு இங்கே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து நிலாவுடைய அம்மா சொல்லவும் இப்போ இங்கே நிலாவுமே இருந்துக்கிட்டு, அம்மா அதுக்கு நான் ப்ராசஸ் எல்லாம் நான் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டேம்மா. வக்கீல் கிட்ட போயிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டோம். முதல் இயரிங் வந்து அடுத்து வந்து கூப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பேசி டிவோர்ஸ் கொடுப்பாங்கம்மா. கண்டிப்பாக நான் டிவோர்ஸ் வாங்கிட்டு நான் உங்களுக்கு கூட வந்துடுறேம்மா. நீங்கள் இப்படி என்ன நினச்சி எல்லாம் உடம்பு சரியில்லாமல் ஜுரம் வந்து படுத்திருக்காதீங்கம்மா, அது உங்களுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லவும், நீ இப்போ சொன்ன வார்த்தையே எனக்கு சீக்கிரமாக உடம்பு சரியாயிடும் நிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இங்கே இல்லைம்மா பரவாயில்ல, நாங்கள் உங்களை பார்க்க தான் வந்தோம், நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிலாவுடைய அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் பல்லவன்லேருந்து நடேசன் வரைக்கும் எல்லாரும் வேடிக்கை பார்த்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வீட்டில் யாருமே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் நிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறதுக்காக மனோகரும் தாசுமே வந்து நிலா கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி நடந்த விஷயத்த நாங்கள் கேள்விப்பட்டோம், இதுக்கு மேலே நீங்கள் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து மனோகரும் கூப்பிடுறாங்க. நிலாவுக்கு என்ன முடிவு சொல்கிறதுனே தெரியல. ஸோ இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது, சோழன் மேலே நிலா ஆல்ரெடி பொய் சொல்லிட்டாரு அப்படின்னு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி இவங்க அப்பா அம்மா வந்து கூப்பிடுறாங்க. ஸோ நிலா என்ன பண்ண போகிறாங்க, சோழன் மேலே இருக்கிற வெறுப்பில் அவங்க அப்பா அம்மா கூட போக போகிறாங்களா, இல்லை இந்த வீட்லேயே இருக்க நான் எங்கேயும் வரல அப்படின்னு சொல்ல போகிறாங்களா என்ன அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.